ஜிக்ஜாக் விளையாட்டு. ஆமாம், கயிறா வாமா. இங்கே பாட்டு கடகடன்னு ஃபாஸ்ட்டாக போகணும். போ. Good good. Very good. ஓடு, நீ போய் உட்காந்துக்கோ. அடுத்த வா, சாய் வா. போம்மா. வெரி குட். இப்படி தான் போகணும்.
வா வா வா.
அடுத்த ரவுண்டு வா, சுற்றி வாமா. வெரி குட். வேலை ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு. அடுத்த விஷ்ணு வா,
கிருஷ்ணன் போய் உட்காரு போ.
ஃபாஸ்ட்டாக வா விஷ்ணு. அப்படியே மெதுவாக வருவேன்.
உட்காரு, உட்காரு. வா. வா வா வா. யான்மொழி இங்க பாரு. வா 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 வா.
இந்த பக்கம் வந்து நில்லு, ஆண்டி கிட்ட வா.
இங்க வந்து நில்லு.
Very good. Next இடியான் வா.
வா. யான்மொழி பாரு, எப்படி வராங்கன்னு பாக்குற. கால் ஒழுங்கா போட்டு உட்காரு.
Very good.
வா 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 உள்ள
ஆ வா இடியான் வா.
போ போ சதுல வா.
சாய் மித்ரா வா. Very good.
Sai வா.
சாய் மித்ரா வா.
வா.
சாய்.
இங்க வா, இங்க வா. இங்க பாரு. போய் உட்கார்.
ஓகே.
போய் உட்கார்.
அடுத்த நிலஞ்சனா வாடா.
வா. உட்கார், அக்கா பாரு. எப்படி வராங்க?
கிருத்திகா வா. ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு. எல்லாரும் உட்காந்துருக்கவங்களா கிளாப் பண்ணு. கபிலன்.
வா. ம், வெரி குட். போய் கிருத்திகா உட்காந்துக்கோ. கபிலன் போ.
ஏய் ஏய், இங்க வா, இங்க வா.
கபிலன், என்ன நடக்காம போற?
ஆ, வா, சந்துல வா. வாடா, போ. ஆ, வா, உள்ள வா. ஆ, போ. ஆ, திரும்பி திரும்பி வா. ஆ, மறுபடியும் போ. போ, சந்துல போ.
இப்போ கரெக்டாக வா. எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு.